நம்ம பயன்படுத்துற பிளாஸ்டிக்காலும் சரி, தூக்கி போடுற உணவுப் பொருளால் ஏதோ ஒவ்வொரு உயிரினங்களும் தொடர்ந்து பாதிக்கப்பட்டே இருக்கு. அப்போ இங்க விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சாம்பல் நிற அணில்கள் சரணாலயம் இருக்கு, அது எப்படி பாதுகாக்கிறது? ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஒரு பொக்கிஷம் இருக்கு. நீலகிரியில நீலகிரி வரையாடு இருக்கு. அப்போ இந்த உயிர்கள்லாம் நாம் ஏன் காக்க வேண்டும்? இது ஏன் இப்படி விதை பரப்புது? சார், அணிலை பாதுகாத்து என்ன சார் பண்ண போறோம்? நம்ம வீடுகள்ல வாழ்றதை விட இது என்ன செய்யும்? ரொம்ப பெரிய நிலங்க, இதோட முழு வரலாறு இதுல இருக்கு. அப்ப இந்த அணில்களை ஏன் பாதுகாக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? இவங்க தானே விதை பரவல் செஞ்சாங்க, அப்படித்தானே? காடுகள்ல போய் யாரும் மரம் நட்டா? உங்க தாத்தா நட்டாரா? எங்க தாத்தா போய் நட்டாரா? அப்படியா? இல்ல பிரிட்டிஷ் பீப்புள் நட்டானா? இருக்கிற வளங்கள் எல்லாம் சுரண்டத்துக்கு வந்தவங்க தான் பிரிட்டிஷ் பீப்புள். சுரண்டிட்டு போயிட்டான். மீதி இருக்கிற சொச்ச மிச்சத்தை நாம தான் பாதுகாக்கணும். அப்போ இந்த காடுகள்ல இந்த இவங்க அணில்கள் தான் இவ்வளவு முக்கியமான வேலைகளை என்ன செஞ்சாங்க. விதை பரவல்கள், மகரந்த சேர்க்கை, நிறைய வேலைகளை இந்த பறவைகளும் விலங்குகளும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இவங்கெல்லாம் இல்லைன்னா என்ன ஆகும் நமக்கு? என்ன ஆகும்? ஏதாவது ஒரு பதில் சொன்னா நல்லா இருக்கும். எல்லாம் பசி மயக்கத்துல இருக்கீங்கன்னு தெரியல. 10 நிமிஷம் முடிச்சு போயிட்டே இருக்கும். என்னவா? புரியல. மரங்கள் இருக்காது. அப்புறம் தேனீக்கள் இல்லைன்னா என்ன ஆகும்? தேன் கிடைக்காது. அடாடாடா, அருமையான பதிவு. தேனீக்கள் இல்லைன்னா தேன் கிடைக்காது. டிஎன்பிஎஸ்சில கேட்கிற மாதிரி தான். ஆப்ஷன் ஏ தேன் கிடைக்காது, பி மரங்கள் இருக்காது. இன்னொரு ஆப்ஷன், முக்கியமான ஆப்ஷன் வைக்கணும் அதுல. என்ன ஆப்ஷன்? ஆமா, பாலினேஷன், மகரந்த சேர்க்கை நடக்காது. அடுத்த 4 வருடங்களில் இந்த உலகம் முழுவதும், ஆல் ஓவர் the world, உலகம் முழுவதும் உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டு நாமெல்லாம் ஒரு நாள் மடிந்து போகும். வைரமுத்து ஒரு புத்தகம் எழுதியிருப்பார் இல்லையா, மூன்றாம் உலக போர். அடுத்த உலக போர் வந்ததுன்னா அது தண்ணீருக்கானதாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருப்பாரு. அதே போல அடுத்த உலக போர் வந்ததுன்னா அது தண்ணீருக்காகவும் காற்றுக்காகவும் கூட இருக்கலாம். இன்னைக்கே நம்மளோட தலைநகர்ல டப்பாவில் அடைச்சி காத்த விற்க ஆரம்பிச்சிட்டாங்க, அப்படிதானே? ஏன் அது விருதுநகருக்கு வராதா? வரும். காசு இருக்க வாங்கிப்பான், காசு இல்லாத என்ன மாதிரி ஆள் என்ன பண்ணுவான்? மூச்சிறைத்து ஒரு நாள் செத்துருவான். செத்துடுங்கிற, ஆமா உன் பார்வை தான் தெரியுது, இப்படியே பேசியே கொள்ளாத, செத்துடு. ரைட்டு, சரி, சிரிக்க கூட தெரியல, இப்பதான் தெரியுது உங்களுக்கு. மாற்றத்தை எப்படி தடுக்கிறது, ஏன் ஏற்படுது, என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு சிந்தனை இப்போ ஆக்கப்பூர்வமா சில கேள்விகள் கேட்டா நம்ம ஒரு டிஸ்கஷன் பண்றது நல்லா இருக்கும். இல்லைன்னா நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டே போவோம். ஆனா உங்களுக்கு ஆனா தெரிஞ்ச கேள்விகளை கடைசி வரைக்கும் அதை விளக்குறதுக்கும் அது யாரும் இல்லாம கூட போகலாம். ஏன்னா வகுப்பறைகள்ல நம்ம பாடங்கள் நடத்த வேண்டியது, சிலபஸ், எக்ஸாமு, செமஸ்டரு, ப்ராக்டிக்கலு, அதுன்னு நம்ம லைஃப் போயிட்டே இருக்கு. ஏன்னா நமக்கு விதிக்கப்பட்ட சிந்தனை என்ன? எங்க அப்பா என்ன சொன்னா தெரியுமா? நல்லா படிக்கணும், வேலைக்கு போகணும், நிறைய சம்பாதிக்கணும்டா, விட்டுறாதடா அப்படின்னாரு. அப்புறம் பல அரியர் வச்சு அப்புறம் பாஸ் பண்ணோம். அது வேற கதை.
அப்போ நமக்கு விதிக்கப்பட்ட சிந்தனை என்ன? இங்க இருக்கிற வளங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும், நாம் சம்பாதிக்க வேண்டும், நாம் வாழ வேண்டும், நாம் வாழ வேண்டும் என்றால் பணம் வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை தான் என்னோட பெற்றோர்கள் எனக்கு கொடுத்தாங்க. எல்லா பெற்றோர்களும் கொடுத்துட்டு இருக்காங்க. அது இல்ல, இங்க இருக்கிற வளங்களை எல்லாம் சுரண்டி பெருச்சாளி போல தின்னுட்டு நாம பெருக்கிறது பேரு வளம், வளர்ச்சி இல்ல. அதுக்கு பேர் வளர்ச்சி இல்ல. இயற்கையோடு இயைந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் இந்த தண்ணீரையும் காற்றையும் மாசுபடுத்தாமல் இங்க இருக்கிற வளங்களை எல்லாம் வீணாக்காம வாழணும். அதுதான் வாழ்வியல் முறை. இங்க போயிட்டு இருக்கு. இப்ப இருக்கிற அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் மைன்ஸுக்காக ஒரு வேதாந்தா நிறுவனம் வந்தாங்க. அதுக்காக மக்கள் வந்து போராடினாங்க. ஒவ்வொரு கிராமங்கள்ல இருக்கிற மக்களும் போராடினாங்க. கடைசியில இறுதியாக வெற்றி பெற்று அந்த நிறுவனம் அந்த மலையை வந்து என்ன செய்றாங்க, ராம்சார் சைட்டா பல்லுயிர் தன்மை இருக்கக்கூடிய மலை, பாதுகாக்கப்பட வேண்டிய மலைன்னு சொல்ற அந்த மலையை கடைசியில வந்து எதுனா டேமேஜ் பண்ணாம அந்த வித்ட்ரா பண்ணிக்கிட்டு நம்ம ஊருக்குள்ள வந்ததுன்னா நம்ம என்ன செய்யணும், யோசிக்கணும், இவன் ஏன் இங்க வரான் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வேணும். இப்ப இவனை ஊருக்குள்ள விடலாமா? அவன் என்ன சொல்லுவான், உனக்கு 1000 பேருக்கு வேலை தருவான். இப்ப நம்மளாம் கிராஜுவேட்ஸ், நான் எம்எஸ்சி படிச்சிருக்கேன், எம்எட் படிச்சிருக்கேன், எம்ஃபில் படிச்சிருக்கேன், எனக்கு வேலை வேணும், வேலை வேணும், 1000 பேருக்கு வந்து வேலை கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு நிறுவனம் தொடங்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த நிறுவனம் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத வண்ணம் இருக்குமா? அந்த நிறுவனம் வெளியிடக்கூடிய புகை கார்பன் இம்ப்ரிண்ட், கார்பனோட மாசு காற்றில் அதிகமாக இருக்குமா? அல்லது அந்த நிறுவனம் வெளியிடக்கூடிய தொழிற்சாலையிலிருந்து வெளிவரக்கூடிய நீரானது உன்னோட ஊர்ல நிலத்தடி நீர் மட்டத்துல கலக்காம இருக்குமா? உனக்கு வேலை கொடுத்துருவான், ஜாப் கொடுத்துருவான், காரு கொடுத்துருவான், உனக்கு குவார்டர்ஸ் கட்டி கொடுத்துருவான், எல்லாம் கொடுத்துருவாங்க. ஆனால் அவன் வெளியிடக்கூடிய புகையை யாரு ஃபில்டர் பண்றது? யாரு இந்த கார்பன் டை ஆக்சைடை யாரு எடுத்துக்கிறது? நீங்க தான் எடுத்துக்கணும். போற இடத்துல மாஸ்க் மாட்டிட்டே போக முடியுமா? அல்லது மாஸ்க்ல கார்பன் டை ஆக்சைடை ஃபில்டர் பண்ற டெக்னாலஜி வந்திருக்கா? உலகத்துல எங்கேயாவது வந்திருக்கா? நம்மளால உருவாக்க முடியுமா? அப்போ நாம எதுக்காக வாழ்றோம்? நாம ஆரோக்கியமா இருக்கிறது தான் வாழ்வியல். அதனால நமக்கு ஒரு சிந்தனை கொடுத்திருப்பாங்க, படிக்கணும், வேலைக்கு போகணும்.